சாயி இராமாயணம் அத்தியாயம் 47. பாம்பும் தவளையும். சாயி சிலிம் பற்றி கொண்டு தயாராகியதும் அந்த சமயத்தில் அங்கு ஒரு வழிப்போக்கர் வந்தார். எனக்கு வணக்கம் செலுத்திவிட்டு என் அருகில் அமர்ந்தார். மிகுந்த பணிவுடன் சிலீமை தம்முடைய கையில் வாங்கி கொண்டு கூறினார், நீங்கள் நெடுந்தூரம் வந்திருக்கிறீர்கள். மசூதி வெகு தொலைவில் இருக்கிறது. நீங்கள் திரும்பி போவதற்குள் கடுமையான வெப்பமாகிவிடும். என்னுடைய வீடு அருகில்தான் இருக்கிறது. சிலீம் பிடித்துவிட்டு அங்கு செல்வோம். தாங்கள் என்னுடைய இல்லத்திலேயே கொஞ்சம் சோள ரொட்டி உண்ணலாம். பின்னர் சிறிது ஓய்வெடுக்கலாம். வெயில் தாழ்ந்த பின் சௌகரியமாக திரும்பி செல்லலாம். திரும்பு காலில் நானும் உங்களுடன் வருகிறேன். இவ்வாறு என்னிடம் பேசிய பின் அந்த வழிப்போக்கர் ஸ்லீமை தயார் செய்து பயபக்தியுடன் என்னிடம் புகை குடிக்க கொடுத்தார். அங்கோ தவளை பரிதாபகரமான குரலில் கதற ஆரம்பித்தது. ஆகவே அந்த வழிப்போக்கர் என்னை வினவினார், யார் இப்படி அலறுவது? அவருக்கு நான் பதில் சொன்னேன், ஒரு தவளை நதிக்கரை அருகில் ஆபத்தில் சிக்கியிருக்கிறது. அவனுடைய கர்மவினை அவனை துரத்துகிறது. நான் உமக்கு சொல்லப்போகும் கதையை கேளும். போன ஜென்மத்தில் என்ன செய்தாயோ அதற்கேற்ப இந்த ஜென்மத்தில் அனுபவி. கர்ம வினையின் விளைவுகளை அனுபவித்துத்தான் தீர்க்க வேண்டும். இப்பொழுது அலறுவதால் என்ன பயன்? இதை கேட்ட வழிப்போக்கர் சிலீமை என் கையில் கொடுத்துவிட்டு அங்கிருந்து நிதானமாக நடந்தவாறே சொன்னார், நான் போய் பார்க்கிறேன். இவ்விதம் கத்துவது தவளையா அல்லது வேறு ஏதாவது பிராணியா? மனதிலிருந்து சந்தேகம் நீங்க வேண்டும். அதற்கு நேர்ந்திருக்கும் ஆபத்து என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய நாட்டம் அதுவே என்று தெரிந்து கொண்ட நான் சொன்னேன், நீரே போய்ப்பாரும். பெரிய பாம்பு ஒன்றின் வாயில் பிடிபட்டு ஒரு தவளை ஓலமிடுகிறது. இருவருமே மகா கொடியவர்கள். பூர்வ ஜென்மத்தில் பயங்கர பாவம் செய்தவர்கள். அந்த வினையை அனுபவிக்க இப்பொழுது வேறு சரீரங்களை அடைந்திருக்கின்றனர். இதை பற்றி சிந்தித்து கொண்டே அந்த வழிப்போக்கர் அவ்விடத்துக்கு சென்று அங்கு நடந்து கொண்டிருந்ததை பிரத்யட்சமாக பார்த்துவிட்டு திரும்பி வந்தார். அவர் சொன்னார், நீங்கள் சொன்ன விவரம் உண்மைதான். விசாலமான வாய்ப்படைத்த அப்பாம்பு யமனைப் போல தோன்றுகிறது. தவளையும் பயமுறுத்தும் தோற்றம் உடையது. ஆயினும் தவளை பாம்புக்கு இரையாகிவிட்டது. இன்னும் அரை அல்லது ஒரு மணி நேரத்துள் தவளை பாம்பின் வாய்க்குள் ஆகுதி ஆகிவிடும். என்னே கர்ம வினையின் விசித்திரமான வழி! சீக்கிரமே அந்த தவளை கவலையற்ற நிலையை அடையும். ஆகவே நான் அவரிடம் கூறினேன், ஓ, தவளையை எப்படி மரணமடைய செய்ய முடியும்? பிதாவாகிய நான் அவனுக்காகவே இங்கு வந்திருக்கிறேனே இல்லையோ? நான் இப்பொழுது என்ன செய்யப் போகிறேன் என்று பாரும்.
நான் என்னுடைய இடத்தை விட்டுவிட்டு இவ்வளவு தூரம் நடந்து வந்து இங்கு உட்கார்ந்து கொண்டு தவளையை பாம்பு விழுங்கும்படி விட்டு விடுவேனா என்ன? நான் அவனை எப்படி விடுவிக்கிறேன் என்று பாரும். இப்பொழுது நான் அவர்கள் இருவரையும் பிரித்த பிறகு நீர் உமது வீட்டுக்கு செல்லும். நான் என் வசிப்பிடத்துக்கு செல்கிறேன். போம் போம், சிலீமை மறுபடியும் நிரப்பும். பாம்பு அடுத்ததாக என்னதான் செய்கிறது என்று பார்த்து விடுவோம். சிலீம் உடனே தயார் செய்யப்பட்டது. வழிப்போக்கர் அதை பற்ற வைத்து தாம் ஒரு தடவை புகை உறிஞ்சினார். பின்னர் என்னிடம் அளித்தார். நான் புகை பிடிப்பதற்காக சிலீமை கையில் வாங்கி கொண்டேன். நான் 2 தடவைகள் புகை உறிஞ்சினேன். பின்னர் வழிப்போக்கரை என்னுடன் அழைத்து கொண்டு குறிப்பிட்ட இடத்தை அடையும் வரை தருப்பை புதர்களின் ஊடே புகுந்து நடந்து சென்றேன். மறுபடியும் பாம்பை பார்த்த வழிப்போக்கர் பீதியடைந்தார். ஓ, எவ்வளவு பயங்கரமான பிராணி என்று சொல்லி வியந்தார். பயமடைந்த அவர் நான் முன்னேறி செல்வதை தடுக்க முயன்றார். அவர் கூறினார், ஆ, தயவு செய்து இதற்கு மேல் போக வேண்டாம். அந்த பாம்பு நம்மை நோக்கி வரும். இந்த இடம் குறுகலாகவும் இடக்கு முடக்காகவும் இருக்கிறது. தப்பித்து ஓடவும் இயலாது. மேற்கொண்டு அடியெடுத்து வைக்க வேண்டாம். அந்த காட்சியை பார்த்த வழிப்போக்கர் மரண பீதி அடைந்தார். அவர்கள் இருவருக்குமிடையே இருந்த விரோத பாவம் சம்பந்தமாக அப்பொழுது நான் நிகழ்த்திய உபதேசத்தை கேளுங்கள். அடே அப்பா வீரபத்ரா, உன் விரோதியான சனபசப்பா தவளையாக பிறந்த பின்னரும் நீ அனுதாபம் கொள்ளவில்லையா? நீயும் ஒரு பாம்பாக பிறந்திருக்கிறாய். இன்னுமா இந்த கொலை விரோதம்? இப்பொழுதாவது உன்னுடைய செய்கைகளுக்காக வெட்கப்படு. விரோதத்தை விடுத்து சாந்தமாக இரு. என்னுடைய வாயிலிருந்து வெளிவந்த இவ்வார்த்தைகளை கேட்டவுடன் பாம்பு சட்டென்று தவளையை விடுவித்தது. சரசரவென்று நழுவியோடி தண்ணீருக்குள் நுழைந்து கண்ணுக்கு தெரியாமல் மறைந்தது. மரணத்தின் வாயிலிருந்து விடுபட்டு எகிரி குதித்த தவளை சட்டென்று அங்கிருந்த செடி கொடிகளுக்கிடையே புகுந்து தன்னை மறைத்து கொண்டது. வழிப்போக்கர் ஆச்சரியத்தில் மூழ்கினார். அவர் சொன்னார், இது என்னவென்றே எனக்கு விளங்கவில்லை. உங்களுடைய வாயிலிருந்து வெளிப்பட்ட சொற்களை கேட்டவுடன் எப்படி அந்த பாம்பு தவளையை விடுவித்தது? பாம்பு எப்படி மறைந்து போயிற்று? இவ்விருவரில் யார் வீரபத்ரா? அதுபோலவே யார் இவ்விருவரில் சனபசப்பா? இவர்களுடைய விரோதத்துக்கு காரணம் என்ன? எனக்கு அனைத்து விவரங்களையும் சொல்வீர்களாக. ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.